உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் உருவாகி வரும் பனிரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆக உள்ள இந்தியன் டூ படமும் தளபதி விஜய் நடிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் உருவாகி வரும் தி கோட் படமும் இணையத்தில் குறிப்பிட்ட வகையிலான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவை என்னென்ன இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. இதில் இந்தியன் படத்தில் கமல்ஹாசன் பல்வேறு கெட்டப்புகளில் நடித்துள்ளார். தி கோட் படத்தில், அதாவது the greatest of all time படத்தில் விஜய் மூன்று வேடங்களில் நடித்துள்ளதாக கூறப்படுகிறது. தமிழ் சினிமாவில் தற்போது மிகுந்த எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியுள்ள படங்கள் என்றால் அது ஸ்டார் ஹீரோக்கள் நடிப்பில் உருவாகி வரும் படங்கள் தான். குறிப்பாக விஜயின் தி கோட் படமும், அஜித்தின் விடாமுயற்சி படமும், குட் பேட் அக்லி படமும், ரஜினியின் வேட்டையன் படமும், கமல்ஹாசனின் இந்தியன் டூ படமும், சூர்யாவின் கங்குவா படமும், விக்ரமின் தங்கலான் திரைப்படமும், தனுஷின் ஐம்பதாவது படமான ராயன் ஆகிய படங்களையும் இதில் குறிப்பிட்ட படங்களாக கூறலாம். இதில் இந்த மாதம் ரிலீஸ் ஆகின்ற படங்கள் என்றால் அது இந்தியன் டூ படமும் ராயன் படமும் தான். இந்தியன் டூ படம் வரும் பனிரெண்டாம் தேதி, ராயன் படம் இருபத்தி ஆறாம் தேதி ரிலீஸ் ஆகிறது. இந்தியன் டூ படம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வெளியான இந்தியன் படத்தின் நீட்சியாக எடுக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமில்லாமல் இந்த படத்தின் ட்ரெய்லரை பார்க்கின்ற போது படத்தில் கமல்ஹாசன் பல்வேறு கெட்டப்புகளில் நடித்து அசத்தியிருக்கிறார். இதுவே படத்தின் மீதான ஆர்வத்தை ஏற்பட காரணமாக அமைந்துள்ளது. மேலும் படத்தில் நடிப்பு அரக்கன் எனப்படும் எஸ் ஜே சூர்யா முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். இவர்களோடு பிரியா பவானி சங்கர், சித்தார்த், ஜெகன் உள்ளிட்டோரும் நடித்து அசத்தியிருக்கின்றார்கள். இவர்கள் மட்டுமில்லாமல் மறைந்த நடிகர்களான விவேக், நெடுமுடி வேணு மற்றும் மனோபாலா ஆகியோர் நடித்துள்ளனர். அனிருத் இந்த படத்திற்கு இசையமைத்து கலக்கியிருக்கிறார். இந்த படத்தின் பாடல்கள் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. அதேபோல் the greatest of all time படத்தினை பொறுத்தவரையில் படத்தில் விஜய் கதாநாயகனாக நடித்திருந்தாலும் அவரோடு பிரசாந்த், பிரபுதேவா, மோகன், ஸ்னேகா உள்ளிட்டோர் நடித்திருக்கின்றனர். இந்த படத்தில் மறைந்த நடிகர் விஜயகாந்த் நடித்துள்ளது போல ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி காட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருக்கிறார். படத்தின் முதல் பாடல் ரிலீஸ் ஆகி கலகலப்பான கலவையான விமர்சனங்களை பெற்ற நிலையில் படத்தின் இரண்டாவது பாடலான சின்ன சின்ன கண்கள் பாடல் ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த பாடலை விஜய் பாடியிருக்கிறார். மறைந்த பாடகி பவதாரணி பாடியதைப் போல ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த பாடல் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தி கோட் படத்தின் சின்ன சின்ன கண்கள் பாடலும் இந்தியன் டூ படத்தின் காலண்டர் பாடலும் யூடியூப் ட்ரெண்டிங்கில் முதல் இரண்டு இடங்களில் இருக்கிறது. இதில் சின்ன சின்ன கண்கள் பாடலை இதுவரை யூடியூப்பில் மட்டும் ஒன்பது புள்ளி எட்டு மில்லியன் பேர் பார்த்து மகிழ்ந்திருக்கின்றனர். அதேபோல் காலண்டர் பாடலை கடந்த மூன்று தினங்களில் மட்டும் ஒரு மில்லியனுக்கும் அதிகமானோர் பார்த்திருக்கின்றனர். இந்த தகவல் தற்போது விஜய் மற்றும் கமல் ரசிகர்கள் மத்தியில் வேகமாக பரவி ட்ரெண்டிங்காக மாறி வருகிறது. இந்த இரண்டு பாடல்களையும் எழுதியவர் கபிலன் வைரமுத்து என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.